சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு. என் சிவகங்கை சீமையாண்ட என் கண்டுபட்டி காளியம்மா வீரம் குறையலடா. அது ஒரு காலம் கண்டுபட்டியில எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள இந்த ஊருல குடிக்க உரலிலே பாட்டங்க இங்க வந்த காலத்துல இங்க மேட்டுல குடிச ஓட்டாரு இந்த கண்டுபட்டி கிழவே. அப்ப பாரா பனிரெண்டு வருஷம் பாரா மழை இல்லை, கண்டுபட்டி நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிழவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த கிராமத்துல நான் புள்ள வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க கண்டுபட்டி காளியம்மே சாமியே.
காளியம்மா.
அப்ப காளியம்மே ஆடும் போது அன்னை முனியாண்டி உடறங்கிய தலைய குலுக்கிய ஆடையில இந்த கண்டுபட்டி நாட்டுல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல போய் மயிலிங்கிற முடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை முடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே இந்த கண்டுபட்டி சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா? ஆதி நலையில இந்த கண்டுபட்டியில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த கண்டுபட்டி காளியம்மனுக்கு இங்க உள்ள கருப்பனுக்கு முனியாண்டிக்கு நம்ம கிழவி சொன்னுச்சான், நம்ம இங்க மாலையும் தேங்காய் பழமும் பூஜை சாமானும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டிய இந்த கண்டுபட்டி கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த நல்ல நெல்லு மூட பாறை ஏத்தி என் காளியம்மனுக்கு வளர்த்த கரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்க தாளம்பூ வாசத்துக்கும் மதுரை தள்ளாகுள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு
<laughs>
அங்க சிம்மக்கல்லு வீதிக்க அத்தீரும் வாசத்துக்கு அணக்கல்லும் போறாரு இந்த கண்டுபட்டி கிழவே.
டாய்
என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளையம் விதிக்க அங்க தேங்காய் வளத்துக்கு இந்த கண்டு பட்டி கிழவே தேரு முட்டி வீதிக்கட்டா அங்க பூப்பார தானே தே என் நொண்டி சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய. மதுரை கருப்பாயுருணி வழியில மாட்டு வண்டி வரும்போது இந்த கண்டும் பட்டி கிழவே பத்தி வந்த மாட்டு வண்டி வரும்போது பூ அடக்கி கருப்பாயூர்ல பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனி ஐயா
அப்ப கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு,
வாடா,
நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய கண்டுபட்டில உள்ள என் காளியம்மனையும் கருப்பனையும் காணாமுடா.
துள்ளி வாடா,
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டான் போவான்.
வாடா.
கண்டிப்பட்டி சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. ஆயிரம் பாட்டில சாராய எடை பாண்டிட்டா எப்போ சுருட்டும் வாடா அடிக்குதுடா.
அப்படியாப்பா?
ஆயிரம் பாட்டில சாராய இளைய பாண்டி முனி உனக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
ம், பத்தலடா,
மூவாயிரம் பாட்டில சாராய என் சீமியா பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா.
வேணும்டா, எஞ்சிடுறா,
எப்பா கலுங்கடி படுக்கடா என் நொண்டி பயல காணாமுடா இந்த கண்டுபட்டி எல்லையிலே. இலை ஒத்த காலே சப்பானி என் நொண்டி பயலே உனக்கு ஒரு காலு நொண்டியாடா.
வாடா,
என் கலியரி நல்ல கம்மாயா சொன்ன சொல்லு தப்பாது. என் கலியரி காளிமுனி ஐயா உனக்கு சொல்வாக்கு மாறாதுடா. இந்த நாட்டு மக்க உனக்கு வீரலன்னு கேலி பேசுவான்டா. கொஞ்ச நேரம் உத்தாகம் கரைய விட்டு என் கலியரி காளிமுனி ஐயா உடமுள்ளு சத்தம் கேட்டுருச்சுடா.
ஓடி வாடா
கிளம்பிட்டான்டா கலியரி எல்லைய விட்டு. உன் தங்கச்சி காளியாத்தாவா பாக்குறதுக்கு கண்டுபடிக்கிட்டா.
தாயி,
உன்னடி ஊத்து தண்ணி ஊத்து தண்ணி அலையடிக்குது. வந்து நேரமாச்சுடா காளிமுனி ஐயா. கொஞ்ச நேரம் அந்த கண்டுபட்டி சாமிய கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில இந்த நாட்டு மக்களுக்கு நீ காமாடு தலமாடு காக்கணும். கொஞ்ச நேரம் நீ விளையாட நீ எந்திரி.
ஓடி வாடா
மலையாள நாட்டில எப்ப தத்தெடுத்த செல்லம் புள்ள என் கருப்பு உன்னைய மலையாள நாட்டில உன்னைய ஊட்டி ஊட்டி வளர்த்த நாடு உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா.
கருப்பு, ஓடி வாடா.
ஏ ஓட்டி விட்டான் தண்ணியில என் மலடாட்டு தண்ணியில நீ மேனாட விட்டு நீ பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்க டாக்குனதுனால உனக்கு பதினெட்டாம் படியான்னு பேருண்டு. இந்த கண்டும் பட்டியில என் கருப்படை உனக்கு வீரம் குறைஞ்சு போச்சாடா? இல்ல உன் கச்ச கணக்குதான், இல்ல உன் பெரம்ப பேக்கரையா மொச்சிருந்துச்சா?
எந்த ஒரு குதிரையில வரப்போறேன் இந்த ஐயனார்? இந்த கூட்டத்துல எந்த குதிரைடா? உன் சொந்த குதிரை. அப்ப அன்னை இல்லாத மலையாள நாட்டில நாங்க அக்கா தங்கச்சி இருக்க மாட்டோம்னு இந்த கண்டுபட்டில எத்தனை பத்தினி மேல என் தீத்தாக்கரை பொன்றாக்கி என் தாயமங்கல முத்துமாரி என் காளி அத்தா, ஏய் கொஞ்ச நேரம் நீ வந்துறங்கு.
கருப்பா
தங்க நல்ல புடிய ரோவா சாமி முடியா ரோவா சாஞ்சாடும் வீச்சாரோவா சாமி வீச்சாரோவா. டேய் ஆசாரம் தவறக்கூடாதா?
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
இன்னைக்கு கண்டுபட்டியில என் முப்பாட்ட ஆண்ட சாமி வீரம் குறையலடா. இந்த கண்டுபட்டியில சாமி நின்று விளையாடுறா. டேய் வீரம் குறையல. இந்த காளியாத்தாவும் இந்த கருப்பனும் இந்த ஐயனாரு முனியாண்டி கொஞ்ச நேரம் விளையாடு. நாட்டு மக்களுக்கு நீ கை கால் சோத்தை கொடுத்து இன்னிலிருந்து இந்த மக்களை காப்பாத்தின ஆயுள் உள்ள வரைக்கும் விளையாடுற சாமியெல்லாம் நின்று விளையாடுறாட.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆவேசமா ஆடி வாடா நீயும் ஓடி வாடா.
அஞ்சு சடை பறச்சி வர என் கண்டுபட்டி மண்ணு அதிருதுடா. என் கண்டுபட்டி காளியம்மா, என் வெட்டுடையா காளியம்மா, என் அக்கா தங்கச்சி வந்து நேரம் ஆச்சுடா. டேய்
தாயி ஓடி வாமா ஓடி வாமா நீயும் ஓடி வாமா, ஆடி வாமா ஆடி வாமா ஆடி வாமா காளி ஆடி வாமா.
காலுக்குத்தான் சலங்கை எட்டா என் பொண்ணா போயா கரும்பு
தாய்
உனக்கு இடவால குஞ்சமிட்டா.
கருப்பு
இன்னைக்கு கண்டுபட்டிக்கு பதினெட்டாம் படியா வந்து தாண்டா நேரமாச்சுடா.
<laughs> ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா நீயும் ஓடி வாடா, தாவி வாடா தாவி வாடா.